சட்ட உறவுகளே, சட்டம் நம்மை விரும்புகிறது. வழக்கறிஞர் மகேந்திரன் பேசிக் கொண்டிருக்கிறேன். நாம் ஏற்கனவே குறும் காணொலியில், ஐ மீன் ஷார்ட்ஸ் குறிப்பிட்டது போல, சட்ட ஆலோசனை, குறிப்பாக தனிநபர்கள் தன்னுடைய கடந்த காலங்களில் தெரிந்தோ தெரியாமலோ குடும்ப கஷ்டத்தின் பேரிலோ செய்த மனசாட்சிக்கும் சட்டத்துக்கும் விரோதமான செயல்பாடுகளிலிருந்து பின்னர் குற்ற மனப்பான்மையால் சூழப்படுபவர்கள் உண்டு. அந்த விதத்தில் என்னை சந்தித்தவர் திரு எம் எஸ் தரன், வயசு நாற்பத்தி ஏழு, சென்னை, குறிப்பாக மத்திய சென்னையில் அயனாவரத்தில் வசிக்கும் அவர் சில மாதங்களுக்கு முன்பு என்னை சந்தித்தார். மிகுந்த தயக்கத்துடனே வந்தார். வழக்கறிஞர் மகேந்திரன் ஐயா, நீங்க பொதுவா சட்டம் நம்மை விரும்புகிறது அப்படின்னு ஒரு கருத்தியலோட வழக்கறிஞர் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்றது எனக்கு ரொம்ப நிறைவா இருக்குது. அதுவே உங்களோட எனக்கு பேசணும், உங்ககிட்ட பகிரணும்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நாளாக தயங்கிட்டு இருந்தேன். அதே நேரத்தில் எனக்குள்ளே இருக்கிற துணிச்சலை வரவழைச்சிக்கிட்டு உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு தன்னோட பேச்சை தொடங்கினார். நாங்களும் எதுவாக இருந்தாலும் தைரியமாக சொல்லுங்க, புரியுதுங்களா? ஏன் நம்ம தயங்கணும்? இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை நபர்களும் தவறுகள் செய்திருக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நாம் நூற்றுக்கு இல்லை இரநூ நூற்றுக்கு இரநூறு சதவீதம் போட்டி நிறைந்த உலகத்தில் வசிக்கிறதுனால ஒருத்தரை ஒருத்தரை மிந்தி கொண்டு போட்டி போட்டு முந்தி செல்ல முயற்சி பண்ணுறோம். அந்த விதத்திலும் சரி, இன்னும் என்ன பெற வடிவமற்ற காரணமற்ற விதத்தில் நாம் தவறுகளை தெரிந்தோ தெரியாமலோ மனசாட்சிக்கு விரோதமாகவும் சட்டத்திற்கு விரோதமாகவும் இயற்கை சட்டத்திற்கு விரோதமாகவும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவருக்கு நாங்கள் தைரியத்தை ஊட்டினோம். அந்த விதத்தில் கொஞ்சம் குழப்பம் தணிந்தவராக தன்னுடைய பேச்சை தொடங்கினார் எம் எஸ் தரன்.
ஐயா, என் பேர் எம்எச் தரன், எனக்கு வயசு நாற்பத்தேழு, எங்கள் அப்பா பேர் பழனிசாமி. நான் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே சென்னையில் படிக்க வந்தேன் அப்படின்னாரு. சரிங்க, நான் எங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பங்க ஐயா. எங்கள் அப்பா அந்த காலத்தில் பியூசி படித்தவர்ன்றதா பேரை ஒழிய அவர் படிப்பு அவருடைய படிப்பு அவருக்கு சரியாக ஜீரணம் ஆகலை. அதனால ஏதோ கிடைக்கிற வேலைகளில் போயிட்டு எங்களெல்லாம் பெற்று வளர்த்தாரு. இதற்கு நேர் எதிர்மாற எங்கள் அம்மா மூணாவது கூட படிக்காதவங்க, ஆனால் நல்ல பண்புகள் நிறைந்தவங்க. எங்கள் அப்பா மேற்கொண்டு படிக்கிறத விட இருக்கிற வேலைகளை பார்த்து குடும்பத்தை பாரத்தை பங்கிட்டுக்கோன்னு சொன்னார். ஆனால் எங்கள் அம்மா தான் படிக்காத விஷயத்தையும் தன் மகன் சேர்ந்து படிக்கணுன்ற உற்சாகத்தை படுத்திட்டே இருப்பாங்க என்ன. அந்த விதத்தில் அடுத்த வேலைக்கு சோறு இல்லை. உற்றார் உறவினர், சாதி, ஊர் மக்களுடைய கடுமையான எதிர்ப்பை தாண்டி தான் நான் நான் விரும்பக்கூடிய படிப்பு சென்னையில் இருக்கிறதுனால அதை விட்டா கும்பகோணத்தில் தான் படிக்க முடியும். அங்கே படித்தாலும் சென்னையை நோக்கி வந்து தான் வேலைக்கு வர்றாங்கன்றதுனால நாம் ஏன் கஷ்டமோ நஷ்டமோ அடுத்த வேலையில் நம்ம வீட்டில் சாப்பாடு கிடையாது, மெட்ராஸுக்கு போனால் ஊருக்கு பணம் அனுப்ப முடியும், படிப்பை பணம் அனுப்ப மாட்டேன்னு சொன்னதுக்கு நடுவுலையும் நான் ஒத்த காலில் நின்று சென்னையில் வந்து என்னுடைய கனவு படிப்பை நான் படித்தேங்க ஐயா. சரி, அப்புறம் என்ன நடந்தது? நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து என்னுடைய சுய படிப்பில் நான் ஆசிரியர் ஆகணும்னு எண்ணமும் இருந்ததுனால அரசு தான் அப்போதைக்கு நான் teacher training second grade teacher training நிறுத்தி வச்சதுனால அதை நான் படித்து முடிச்சிட்டா போதும், நான் ஏதோ அரசு வேலைக்கு போயிடலாம், ஆசிரியர் ஆகி நம்மளோட குடும்பத்தில் பங்கிட்டுருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப வருஷமாக அதை நிறுத்தி வச்சுருந்தாங்க அரசு, தமிழக அரசு. நான் அதை சரி படிக்கலாம், அதுக்கு முன்னாடி ஏதாவது நம்ம வேறு ஏதாவது படிக்கலாம்னு சொல்லி சென்னை நோக்கி வந்தேன். நான் அதை படிச்சுட்டு இருக்கும் பட்சத்தில் நான் ஏற்கனவே படிக்கிற படிப்போட அரசு நிறுத்தி வச்சிருந்த அந்த செகண்ட் கிரேட் டீச்சர் ட்ரைனிங்கை ஆரம்பிச்சதுனால எனக்கு அப்போதைக்கு ஏதோ கொஞ்சம் இருந்த காசை என்னுடைய வருமானத்தை வச்சு நான் படித்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தினால ரெண்டு படிப்பையும் ஒன்றா படித்தேன். அந்த விதத்தில் நான் வசித்த வில்லிவாக்கத்திலிருந்து மயிலாப்பூர் வரைக்கும் மான என்னுடைய அன்றாட பயணங்களில் சென்னையில் இருக்கிற சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பேருந்தில் அடிக்கடி நான் வந்து வித்தவுட்டில் போயிருக்கேங்க ஐயா. சரிங்களா? சில நேரம் காசு இருக்குது, சில நேரம் காசு இருக்காது. அதே நேரத்தில் இது எனக்கு தப்புன்னு தெரிஞ்சுது. இதுலேருந்து நான் எப்படி இதை இது பண்ணுறதுன்னு என்னால் தெரியல. அதே நேரத்தில் அதை முடிச்சிட்டோம்னா நமக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்காதான்ற ஒரு ஒரு அபிலாசையில் அந்த மாதிரிலாம் நான் நடந்துக்கிட்டேங்க ஐயா. அதில் சில நேரங்களில் என்னுடைய அந்த கட்டணமில்லா பயணச்சீட்டில் என்னுடைய செகண்ட் இயர் டீச்சர் ட்ரைனிங் புஸ்தகத்தை கூட அந்த டிக்கெட் கலெக்டர்ஸ் பிடுங்கி வச்சுக்கிட்டது உண்டு. வேற வழி இல்லாமல் நான் அதை இழந்தாலும் என்னுடைய உடன் படித்த நண்பரோட அதை வாங்கி நான் படித்து அந்த இதையும் முடித்து டே செகண்ட் இயர் டீச்சர் ட்ரைனிங் முடித்து நான் ஏற்கனவே படித்த பட்டத்தையும் முடித்து எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணங்கய்யா. அரசு வேலை இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. அதே நேரத்தில் நான் பெற்ற கல்வியின் மூலமாக என்ன மாதிரி வர மாணவ மாணவிகளுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் கூடுதல் ஊக்குவிப்போடையும் ஒரு தனி வகுப்பாகவும் கல்வியை நோக்கி வர்றவங்களுக்கு நான் கற்ற விஷயங்களாக கொடுத்து எனக்கான வாழ்வியல் நடத்திட்டு இருக்கேங்க ஐயா. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு நான் ஓரளவுக்கு கை நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கேங்க ஐயா. நல்ல விஷயம் தானே. இதில் என்ன நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, இதில் என்ன சட்டத்தை மீறல் இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஏன் குழம்பிக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். இல்லைங்க ஐயா, சும்மா சொல்லுங்க அப்படின்னு அவர்கிட்ட என்னுடைய உரையாடல் தொடர்ந்தேன். அந்த நேரத்தில் நான் வித்தவுட்டாக போனது வந்து எனக்கு இப்போ பெரிய குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நான் வந்து அந்த மாதிரி ஏமாத்திருக்கேன், எம்டிசி ஏமாத்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாநகர போக்குவரத்து ஏமாத்தி நான் இந்த மாதிரி இருந்ததுனால அதுக்கு நான் ஏதாவது பிராச்சித்தம், அதுக்கு ஏதாவது நான் ஏதாவது பண்ண முடியுமா, அந்த மூலம் என்னுடைய குற்ற உணர்ச்சி நான் விடுத விடுத விடுவிக்க என்னுடைய குற்ற உணர்ச்சி நான் விடுவித்திடலாமா, அதுலேருந்து நான் மீண்ட முடியுமான்னு கேட்டார். அது ரொம்ப சாதாரண விஷயம் தானே. இந்த மாதிரி உங்களும் நீங்கள் மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஏராளமான இளைஞர்கள் உடைய கனவு என்னன்னா, பெருநகரங்களில் போய் நாம் ஏதாவது நம்ம மேற்படிப்போம் அல்லது வேலைகளை செஞ்சு நம்மளை நம்ம மேம்படுத்திக்கலாம், நம்மளை சார்ந்தவர்களுக்கு ஏதேனும் உதவி செய்யலான்ற ஒரு சராசரி கற்பனையில தானே நீங்கள் இருந்திருக்கீங்க. இது எல்லாரும் செய்யக்கூடிய தவறுகளாக ஒன்று தானே. இதில் உங்களுக்கு மட்டும் என்ன அவ்வளோ குற்ற உணர்ச்சி ஆளாக்குன்னு சொல்கிறீங்களே, இது ஒன்றும் சாதாரண விஷயம் தானேன்னு சொன்னேன். இல்லைங்கய்யா, எனக்கு பெரும் குற்ற உணர்ச்சியில் நான் ரொம்ப நாளும் நாளும் தள்ளிட்டு இருக்கேன்னாரு. சரிங்க, இதுக்கு என்ன பண்ணலாம், நீங்களே கூட சொல்லலாமே அப்படின்னேன். ஐயா இல்லைங்கய்யா, நீங்கள் ஒரு வழக்கறிஞர், சராசரி வழக்கறிஞர் மாதிரி எனக்கு படலை. நீங்கள் திரும்ப திரும்ப சட்டம் நம்மை விரும்புகிறதுன்னு சொல்லி எங்களையெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் ஈர்க்கிறீங்க. அந்த ஈர்ப்புனால தான் உங்ககிட்ட இதை பேச வந்திருக்கேன், சரிங்களா? இதை என் நண்பர்கள் சொல்லும் போது கூட அதை தட்டி கழிச்சாங்க அல்லது கேலி செஞ்சாங்க. இருந்தாலும் நான் இதுக்கு ஒரு தீர்வு காணணும், என்னுடைய குற்ற உணர்ச்சியையும் நான் ஏதேனும் ஒன்று சட்டத்தை மீறி இருப்பனோ என்ற அந்த ஒரு மனநிலையிலிருந்து நான் என்ன விடுவிச்சுக்கணும் அப்படின்றனால தான் உங்களை சந்திக்க வந்தேன்ட்டு என்னை மறைமுகமாக புகழ்ந்தாருன்னு நான் நம்புகிறேன். நான் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஒன்று செய்யுங்க. இந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகணும் அப்படின்னா இந்த குற்ற உணர்ச்சி நீங்கள் விடுபடுறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதில் நீங்கள் இப்போ நீங்கள் கை நிறைய சம்பாதிக்கிறதா சொல்கிறீங்க இல்லையா, அந்த பணத்தில் நீங்கள் எவ்வளோ கொடுக்க நினைக்கிறீங்களோ, சரிங்களா? ஆ நீங்கள் நான் வந்து சென்னை மாநகர பேருந்தில் வித்தவுட்டில் போயிருக்கேன், கட்டணமெல்லாம் போய் ஏமாத்திருக்கேன் அப்படிங்கிற பதிலாக நான் இவ்வளோ ஏமாத்திருக்கிறான் நீ நம்பக்கூடிய தொகையை எடுத்துக்கிட்டு, சரிங்களா, அந்த தொகையை நேரடியாகவோ அல்லது ஏதேனும் தேசியமயமாக்கப்பட்ட வண்டிகளை வரைவு காசோலையாக, I mean draft, demanding draft, அந்த மாதிரி எடுத்து கூட நீங்கள் சென்னை மாநகர பேருந்து போக்குவரத்து கழகத்துக்கு கூட நீங்கள் அதை செலுத்தலாமே. அதுக்கு நீங்கள் ஒன்று செய்யலாம். நீங்கள் இதை வந்து தனிமாக உங்கள் மனசாட்சி பிரகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்தது தவறு தான், உங்கள் மனசாட்சிக்கு எதிராக. அதே நேரத்தில் இந்த மாதிரி பயணிக்கிறது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவா நூற்றி எழுபத்தின் கீழ் இதற்கு அதிகபட்சமாக ஐநூறு ரூபாய் வரை வசூலிக்கலாம் என்று சட்டம் சொல்லுது. என்ன நான் சொன்னது கரெக்டா? ஏன்னா நான் வழக்கறிஞரும் கூட இல்லையா? அதனால பொதுவாக இந்த மாநகர சென்னை மாநகர பேருந்து போக்குவரத்து கழகம் அல்லது இது போன்ற பேருந்துகளில் நீங்கள் தகுந்த பயணச்சீட்டு இல்லாமல் பயணிக்கிறது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு நூற்றி எழுபத்தி நாலின் கீழ் அது தண்டனைக்குரியது. குறிப்பாக அதிகபட்சம் ஐநூறு ரூபாய் தண்டத்தொகை செலுத்த வேண்டிய ஒரு தவறும் கூட. என்ன நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? அந்த விதத்தில் நீங்கள் சட்டத்தையும் மீறி இருக்கீங்கன்றது இந்த சட்டம் உங்களை விரும்புகிறது வழக்கறிஞர் மகேந்திரனுடைய ஆலோசனை. எனவே உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, நீங்கள் உங்களுக்கான உங்களை நீங்கள் எவ்வளோ நாள் பயணிச்சிருப்பேன், இவ்வளோ நான் இவ்வளோ ஆயிருக்கலாம் அல்லது வட்டியுடன் கூட நான் கொடுக்கலான்னு விருப்பப்படுறேன்னா அந்த தொகையை எடுத்துக்கிட்டு நேரடியாக சென்னையில் இருக்கிற, சரிங்களா, ஏன்னா நீங்கள் சென்னையில் தான் அந்த தவறுகள் செய்ததா நீங்கள் நம்புறீங்க இல்லையா, அல்லது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு இழப்பீடு ஏற்பட்டதா நீங்கள் வருந்துகிறீங்களே இல்லையா, அந்த தொகையை நீங்கள் முடிவு பண்ணிட்டு அந்த தொகையை எடுத்துக்கிட்டு மேலாண் இயக்குனர், சரிங்களா, சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய மேலாண் இயக்குனரை நேரில் சந்தித்து அந்த அலுவலர்களோட கலந்து ஆலோசிங்க. இதை நீங்கள் செலுத்துவதன் மூலமாகவும், சரிங்களா, உங்களுக்கான குற்ற உணர்ச்சியிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். என்ன நான் சொன்னது சரிதானே?
புறப்படுறீங்களா, போய் உடனே இந்த காரியத்தை செய்யுங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட ஆலோசனை சொன்னேன். ரொம்ப நன்றிங்க ஐயான்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு ஏதோ வழக்கறிஞர் கட்டணம் கொடுக்க முயற்சி பண்ணார். நான் வேண்டான்னு மறுத்தேன். இல்லைங்க ஐயா நீங்கள் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகையை கவரில் போட்டு எனக்கு கொடுத்துட்டு போனார். சரிங்களா? போனவர் சில வாரங்கள் கழித்து வந்தார். என்னங்கய்யா நீங்கள் நான் சொன்ன ஆலோசனையை பின்பற்றினீங்கன்னா கேட்டேன். ஐயா அப்படின்னு மறுபடியும் இழுத்தாரு. என்ன மறுபடியும் குழப்பமா கேட்குறீங்களே, தயங்குற என்ன ஆச்சு அப்படின்னு. இல்லைங்கய்யா சட்டம் என்ன விரும்புதா அப்படின்னு மறுபடியும் கேட்டார். என்ன இன்னும் குழப்பம் உங்களுக்கு தீரலையான்னு நான் மறுபடியும் கேட்டேன். ஆமாங்கய்யா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் போனேன். ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன பெருசாக அதை பற்றி பொருட்படுத்தலை. எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் அப்புறம் வந்து பாருங்க அப்படின்னாங்க. நான் அதை தொடர்ந்து இரண்டு மூன்று முறை போனேன். இதுக்கு நடுவில் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சுங்க ஐயான்னாரு. என்ன பண்ணினீங்கன்னு நான் கேட்டேன். ஐயா அது வந்து சும்மா சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. இல்லைங்க ஐயா, நான் பேருந்தில் பயணிக்கும் போது, நான் அடிக்கடி பேருந்தில் பயணிக்கிறது இல்லை, இருந்தாலும் பேருந்தில் பயணிக்கக்கூடியவங்கள்ட்ட நான் அந்த இதை பற்றி நான் கேட்டேன். அதில் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் ஏன் ஆயிரம் ரூபா பாசுன்னு ஒன்று இருக்குது, ஆயிரம் ரூபா பாஸ் வாங்கினீங்கன்னா இந்த பதினஞ்சுலேருந்து அடுத்த பதினாறு வரைக்கும் போகலாம், எந்த பேருந்துலையும் போகலாம், குளிர்சாதன பேருந்து தவிர வேறு பேருந்துகள் பயணிக்கலாம்னு சொன்னாங்க. அப்படிங்கும்போது நான் பெரும்பாலும் பேருந்துகளை இப்போ பயன்படுத்துறதில்லை. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி கை நிறைய சம்பாதிக்கிறேங்க ஐயா, எனக்கு வேறு வாகனங்கள் இருக்கிறதுனால பொது போக்குவரத்தை நான் அவ்வளோ பயன்படுத்தலைய. இருந்தாலும் அந்த நபர் சொன்னதை எடுத்துக்கிட்டு நான் இப்போ விருப்பம் போல பயணம் செய்யக்கூடிய ஆயிரம் ரூபா பாசை நான் வாங்கிக்கிட்டேங்க ஐயா. அதனால இப்போ மாதம் மாதம் நான் என்ன பண்ணுறேன், ஆயிரம் ரூபா பாஸ் எடுத்து பயன்படுத்துறதா முடிவு பண்ணிட்டேன். இதுவோட என்னுடைய குற்ற உணர்ச்சிக்கு மாற்று தீர்வான்னு எனக்கு தோணுதுங்க ஐயா. இப்ப சொல்லுங்க, நான் செஞ்சது சரியா அப்படின்னு கேட்டார். எனக்கு மேலோட்டமான ஒரு யோசனையில எனக்கு ஒரு சற்று கோபமாகவும் வந்தாலும் அவருடைய செயல்பாடு மாற்று சிந்தனை, நான் அவருடைய சிந்தனையை நான் வரவேற்றேன். என்ன சட்ட உறவுகளே, அவர் செஞ்சது சட்டத்துக்கு உட்பட்டதா மனசாட்சிக்கு உட்பட்டதான்னு நீங்களும் சொல்லலாமே. நாம் பேசுவோம். எனவே இது போன்று சிறப்பு கேள்வி பதில்களை நான் பதில் சொன்னதை இந்த காணொலியில் பார்த்தீங்க. மீண்டும் அவர் அந்த கேள்வியை மீண்டும் தொடர்ந்தார். என்னன்னா, சட்டம் என்னை விரும்புதாங்க ஐயான்னு கேட்டார். என்ன சட்ட உறவுகளே, சட்டம் அவரை விரும்புதா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்களேன்.